Friends, welcome to Jai Abi Style. Gas ஸ்டவ்வில் paste போட்டால் என்ன ஆகும், வாங்க பார்க்கலாமே. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இப்போ வந்து இது மாதிரி டேப்பு நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுடுவோம். திரும்ப யூஸ் பண்ணும்போது அதோட ஸ்டார்டிங் எங்கே இருக்குன்னு நம்ம தேடி தேடி நம்ம நகை பிச்சு போகும்போது அதை பாதி பிச்சுக்கிட்டே போயிடும். நம்ம வந்து திரும்பவும் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வராது, பாதி பாதி தான் வரும். அது மாதிரி திரும்பி நம்ம யூஸ் பண்ணும்போது இது அது மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா இது மாதிரி ஒரு குச்சி எடுத்து இது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா திரும்ப யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு பிச்சு பிக்காமல் ஸ்ட்ரைட்டாகவே நம்மளுக்கு அழகாக வந்துடும். கண்டிப்பாக இந்த சின்ன டிப்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. இது மாதிரி நம்ம காப்பித்தூள் வந்து யூ இந்த மாதிரி பாட்டில் நம்ம யூஸ் பண்ணும்போது கடைசியில் வந்து லாஸ்ட்டாக காலி ஆகிட்டு கொஞ்சமாக இருக்கும்போது நம்ம அந்த காப்பித்தூள் வந்து கட்டி போயிடும். நம்ம அடிக்கடி திறந்து திறந்து யூஸ் பண்ணுறதுனால கட்டி போயிடும். என்னது பாருங்கள், கொஞ்சமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நம்ம நம்ம பவுட்ரு மாதிரியே இருக்குது பாருங்கள், கட்டி போகாமல். அதுக்கு தான் நம்ம நான் நான் ஒரு பொருள் யூஸ் பண்ணுறேன், அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி வந்து அலுமினியம் பாயில் பேப்பர் இருக்குது இல்லையா, அதை இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சமாக க ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் இந்த கவர் போட்டு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து அந்த காப்பித்தூள் கடைசி வரைக்கும் அந்த ஃப்ளேவரும் மாறாது, அந்த காப்பித்தூள் கட்டியே போகாது. நமக்கு ரொம்ப கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன் நம்ம கடையில் வாங்கும்போது அது மாதிரி ஒரு அலுமினியம் பாயில் தான் நம்மளுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அதை ஓப்பன் பண்ணும்போது எடுத்துருவோம் இல்லையா, திரும்பவும் நம்மளுக்கு இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் காப்பி தூள் கட்டாமல் நல்லா ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். வாங்க இப்போ ஒரு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சொல்யூஷன் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு டூத் பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். எது வேணால் இருக்கலாம், ஆனால் ஒயிட் கலர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் வந்து நான் வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண சொல்யூஷன் வந்து நிறைய பர்பஸ்க்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். நான் வந்து இன்றைக்கி ஒரு இது மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். வாங்க ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த பேஸ்ட்டை வந்து சட்டுன்னு கரையாது, அதனால் அந்த ஸ்பூனில் நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையில் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பேஸ்ட் வந்து நல்லா வந்து ஒட்டிக்கும் அந்த பாத்திரத்தில், அடியில் அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும், சீக்கிரம் கரையாது. அதனால் வந்து நம்ம கையில் நல்லா நல்லா மேஷ் பண்ணிட்டு கரைச்சி விட்டுக்கலாம். நான் கையில் தான் இப்போ நல்லா கரைச்சிக்கிட்டேன். அப்படி எப்படி கரைச்சாலும் நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். அடியில் வந்து அந்த வெள்ளையாக இருக்குது இல்லையா, அது எல்லாமே அடியில் வந்து படிஞ்சிரும். அதனால் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் பண்ணும்போது இல்லை மாற்றும் போதும் நீங்கள் இது மாதிரி வந்து அடியில் வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இல்லை பாட்டிலில் போட்டிங்கன்னா நம்ம ஷேக் பண்ணி போடுங்க. இப்போ வாங்க ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நம்ம இதை போட்டுக்கலாம். கலக்கின இல்லை சொல்யூஷன் அதில் ஊற்றிக்கலாம். வேறு ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் வந்து டூத் பேஸ்ட், அவ்வளோதான். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கரெக்டாக இந்த டப்பா கவர மாதிரி ஸ்ப்ரே டப்பா கவர மாதிரி ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து நீங்கள் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். சட்டுன்னு உங்களுக்கு வேலை வந்து குயிக்காக முடிஞ்சிடும். நம்மளுக்கு சோப்பு லிக்விட் எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த ஒரு ஸ்ப்ரே பாட்டில் போதும். நம்ம சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சுக்கிறது நிறைய பர்பஸ் நம்மளுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொரு டைம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் கிச்சன் எல்லாம் பல பலன்னு மின்னும். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன மின்ன போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள்கிட்ட கேஸ் ஸ்டவ் டெய்லி சமைச்சு முடிச்சிட்ட பிறகு நம்மளுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் நம்ம துடைப்போம் இல்லையா, அப்போது வந்து இங்கே நான் பாருங்கள் நிறையா எங்களுக்கு டஸ்ட்டு அதிகமாக அழுக்கு அதிகமாக இருக்குது. பொட்டு போட்டால் அங்கங்கே அழுக்கு நிறைய இருக்குது. நம்ம வந்து நான்வெஜ் சமைப்போம், அந்த எண்ணெய் தெறிச்சு படுறது எல்லாமே வந்து பிசுப்பு அது பிசு பிசுப்பு வந்து தன்மை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஒரு சொல்யூஷனை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவும் உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, டூ மினிட்ஸ் தான் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் அடுப்பு எப்பவும் நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் நல்லா. வாங்க நான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். இப்போது எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் சாதாரண ஒரு டவல் எடுத்து இப்படி துடைச்சிங்கனாவே போதும், அப்படி ஒரு பளபளப்பு இருக்கும் அந்த கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து சமைச்சு முடிச்சுட்டு துடைக்கணுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதேமாதிரி வந்து எங்களுது வந்து பழைய அடுப்பு, அந்த அடுப்பையும் நான் பல பல புதுசு போல் மாற்றினேன். உங்களுக்கு புதுசாக இருந்தாலும் நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். இது மாதிரி பார்க்குறவங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு வந்து பளிச்சுன்னு இருக்கும், அந்த எண்ணெய் பீஸ்க்கும் இல்லாமல் நல்லா வந்து க்ளீனாக இருக்கும் பார்க்கவே. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக தொடச்சிக்கிட்டேன். அப்புறம் அந்த ஸ்டாண்ட்லேயும் நான் சேர்த்து தொடச்சிக்கிட்டேன். நல்லா ஒரு சீக்கிரமாக குயிக்காக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து எங்களுடைய கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சி. அதேமாதிரி நம்ம வந்து இந்த சொல்யூஷனை வச்சு கவுண்டர் டாப்பு க்ளீன் பண்ணிக்கலாம், சிங்கை க்ளீன் பண்ணலாம், அப்புறம் நம்ம டேப்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சி பாருங்கள். நான் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டேன். குயிக்காக ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் கேஸ் ஸ்டவ்வை. கவுண்டர் டாப்பை நம்ம வந்து அதிகம் தண்ணி ஊற்றி த கழுவ வேண்டிய வேலை இல்லை. நம்ம குயிக்காக வந்து கேஸ் ஸ்டவ்வும் சரி கவுண்டர் டாப்பும் சரி ரெண்டே நிமிஷத்தில் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். சமைச்சு முடிச்சுட்டு கையோட க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கிச்சன் நல்லா பளபளன்னு இருக்கும் ரொம்ப. அடுத்து நம்ம வைக்கல கொஞ்சமாக வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்க வந்து கொஞ்சமாக வந்து கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறது நீங்களே பாருங்கள். கொஞ்சமாக தான் ஸ்ப்ரே பண்ணேன், நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அந்த பேஸ்ட்டும் அந்த தண்ணி வந்து அளவாக பார்த்துக்கோங்க. பேஸ்ட் நீங்கள் கம்மியாக போட்டாவே போதும். இங்கே பாருங்கள், அந்த அடுப்பு பாருங்கள், இவ்வளோ தக தகன்னு இருக்குது பாருங்கள், பள பளன்னு. எங்களது ஒரு ஓல்டு ஸ்டவ்வு இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது ரிசல்ட்டு. உங்களுக்கு லைவாக செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி நம்ம அந்த பேக்ரவுண்டு இருக்கிற டைல்ஸ் நம்ம சேர்த்து க்ளீன் பண்ணிக்கலாம் பாருங்கள். எல்லாமே நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது எல்லாமே. இந்த தண்ணி நம்மளுக்கு சொல்யூஷனு நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். இதை வந்து இது மாதிரி கலக்கி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி எப்போவும் உங்கள் வீட்டு கிச்சன் ஸ்டெ ஷெல்ஃபில் இதை வச்சு நீங்கள் வைக்கிற மாதிரியே யூஸ் பண்ணுற மாதிரியே நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போயும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான போது டெய்லி சமைச்சு சமைச்சிட்டு நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பல மணி நேரம் வேலை கூட நம்மளுக்கு ஒரு நிமிஷத்தில் குயிக்காக முடிச்சுட்டு வந்துடலாம். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கிச்சனே பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், புத்தம் புதுசாக இருக்குது. அடுத்த டிப் போகலாம் வாங்க. இது மாதிரி ஸ்டீல் கடையில் நம்ம தாளிக்கும் போது ஆயில் போட்டோன்னா அந்த ஆயில் போட்டுட்டு அந்த சுற்றி இருக்கலாம் கருப்பாகிடும். அந்த கருப்பாகாமல் இருக்குன்னா கொஞ்சமாக ஆயில் போட்டு அது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம வந்து சுற்றி விட்டுக்கிட்டால் அந்த எண்ணெய் பட்டுறது நம்மளுக்கு வந்து ஸ்டீல் கடாயில் வந்து க அந்த அதிகம் தீஞ்சு போகாது. நான் வந்து சட்னி தான் தாளித்தேன். எங்கள் சட்னி கடாய் போகிற நல்லா ஒயிட்டாகவே இருக்குது. அடுத்த டிப் போகலாம் வாங்க. நம்ம குர்த்தி சுடிதார்லாம் வாங்கும்போது இது மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு கவர் கொடுப்பாங்க இல்லையா, இந்த கவர் நம்மளுக்கு நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். நம்ம ஃபைல் வச்சுக்கலாம், பேப்பர்ஸ் வச்சுக்கலாம், ட்ராயிங் பசங்களாம் பண்ணுறாங்களே வீட்டில் அந்த பேப்பர்ஸ்லாம் வச்சுக்கலாம், ஏ ஃபோர் ஷீட் எல்லாம் நம்மளுக்கு வந்து இதில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து நீட்டாக அழுக்காகாமல் இருக்கும். இது மாதிரி பட்டு பாவாடை நம்ம எடுத்தால் வந்து இதை வந்து நீட்டாக வந்து அயன் பண்ணி உள்ளே வச்சு நம்ம பேக் பண்ணும்போது வெளியில் எங்கேனா போகும்போது நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி கவரை நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. நம்மளுக்கு வந்து நாங்கள் வெளியில் எங்கேயாச்சும் நம்ம வந்து டூர் மாதிரி எங்கேயாச்சும் வெளியே நம்ம பிக்னிக்லாம் போகிற மாதிரி இருந்தால் கூட ட்ரெஸ்லாம் நீட்டாக பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை நம்ம நீட்டாக வைக்கிறதுக்கும் அதேமாதிரி அதிகமாக இடம் பிடிக்காமல் கம்மியான ஸ்பேஸ் ஸ்பேஸ்லேயே வந்து நம்ம ட்ரெஸ் வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கவரு. அதனால் தூக்கி போடாதீங்க. இந்த குட்டி கவரு நான் நாலு குர்த்தி நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வந்து இப்போ ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இப்போது சின்ன கவர் மாதிரி இருந்தாலும் நம்ம நாலு குர்த்தி வச்சுக்கலாம் இப்போது. அதனால் இது மாதிரி கவரை நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கவரு ஃபைலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் பசங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும் இது. நம்ம மேப்லாம் வாங்குறோம்ல, அதை கூட நம்ம யூஸ் இதில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீட்டாகிடுச்சு பாருங்கள். நம்ம எங்கேனா வெளியில் போகிற மாதிரி இருந்தால் பேக்கில் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இப்போ அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு வந்து ரொம்ப வந்து அழுக்காகும் நம்ம முடியிலேருந்து. அதனால் வந்து அந்த சீப்பை வந்து நம்ம வந்து அதிகம் நம்ம வாஷ் பண்ண மாட்டோம். தண்ணி போவோம், சோப்பு போடுவோம். அந்த தண்ணி இல்லாமல் சோப்பு இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக ஃபேஸ்க்கு போடுற அந்த பவுட்ரை வச்சு நம்ம வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம வந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஒரு டிவியை பார்த்துட்டே கூட நம்ம உட்காந்துக்கிட்டே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லைங்க, அந்த பவுடரை போட்டுட்டு நம்ம டூத் பேஸ்ட் இருக்குது இல்லையா, அந்த ப்ரெஷ்ஷில் எப்படி நம்ம தேய்ச்சாவே அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளுக்கு போயிடும். பச தன்மையெல்லாம் நம்ம என்ன அழுக்கு அந்த மண்ணெல்லாம் அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு க்ளீன் ஆகிடும். சீ சீப்பு வந்து நம்மளுக்கு எப்பவுமே சீப்பு நம்ம தலைவார சீப்பு எப்போவும் நீட்டாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு மண்டையில் வந்து நிறைய அரிப்புலாம் வரும். அதெல்லாம் வந்து மற்றவங்க சீப்பை வந்து ஒருத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க சீப்பை தனியாக யூஸ் பண்ணி இது மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வராது. நம்ம ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம சீப்பை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. வாங்க அடுத்த டிப் போகலாம். இது மாதிரி நம்ம பேகு வாங்குவோம். அந்த பேகு நாளடைவில் என்ன பண்ணும், அந்த மங்கி போய் கலர் டல்லாகிடும், பழைய பேகு மாதிரி இருக்கும். அதே அந்த ஜிப்ஸ் அந்த ஜிப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கும். வாங்கின அப்புறமா ஸ்மூத்தாக இருக்கும், அப்புறம் ரஃப் ஆகிடும். அது மாதிரி இது மாதிரி உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும் அந்த அந்த ஜிப்பும். அதே மாதிரி அந்த பேக்கும் நம்ம வந்து புதுசாக பளபளன்னு இருக்கணும்னா நம்ம ஒரே ஒரு பொருள் தான் எடுத்துருக்குறோம். என்னென்னா இன்றைக்கி வந்து வேஸ்லைன். இந்த வேஸ்லைன் வச்சு அந்த ப பழைய பேக்கை நம்ம புது பேக்காக மாற்ற போகிறோம். அடுத்து வந்து அந்த ஜிப்பு வந்து ரொம்ப ஒன்று சிக்கிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் ஸ்மூத்தாக நம்மளுக்கு வந்து அந்த வாஸ்லைனை அந்த ஜிப்பில் நம்ம தடவிட்டா நம்மளுக்கு திறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அங்கே அங்கே பொட்டு பொட்டாக தொட்டு அந்த பேக் மேலே நம்ம நல்லா ஈவனாக நம்ம தடவி விட்டுட்டு ஒரு ஒரு கிளாத்து துடச்சிட்டிங்கன்னா அந்த பள பளன்னு இருக்கும். பழைய பேக்கை நம்ம புதுசு பேக்கு மாதிரி நம்மளுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.